அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாய். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாபீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுத் என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. பொதுவாக ரகசியங்களை பாதுகாக்க வேண்டும், நல்ல ரகசியங்களை பாதுகாக்க வேண்டும். சில ரகசியங்களை பாதுகாப்பது கூடாது, அதை மற்றவர்களுக்கும் சொல்லிவிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மஜாலிசு பில் அமானா, சபைகளில் பேசப்படுகின்ற பேச்சுக்கள் அது அமானிதம். அமானிதம் என்றால் அதை பாதுகாப்பது கடமை. ஆனா இல்லா சலாசத்த மஜாலிச, மூன்று சபைகளில் தவிர, மூன்று சபைகளில் பேசப்பட்ட பேச்சுக்களை தவிர, அந்த பேச்சுக்களை அந்த ரகசியங்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அதை வெளிப்படுத்தியே ஆக வேண்டும். அது என்ன ரகசியம் அப்படின்னா, ஒன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஃப்கு தமின் ஹராமின், அநியாயமாக ஒருவரை கொலை செய்வதற்கு பேசிய ரகசியம். ஒரு 4 பேர் 5 பேர் சேர்ந்து ரகசியம் பேசுறாங்க, இந்த ஆளை நம்ம போட்டு தள்ளிடுவோம், அவர் ஒரு குற்றமும் செய்யல, அவர் மீது உள்ள பொறாமையின் காரணத்தினால். ஒன்று, அவர் கல்வியில் உயர்ந்தவராக இருக்க வேண்டும், அல்லது செல்வத்தில் உயர்ந்தவராக இருக்க வேண்டும், மதிப்பு மரியாதை விஷயத்தில் உயர்ந்தவராக இருக்க வேண்டும். நமக்கு கல்வி இல்லையே, நமக்கு மரியாதை இல்லையே, இவர் இல்லைன்னா நமக்கு மரியாதை கிடைக்கும், அதனால இவரை நம்ம போட்டு தள்ளிடுவோம் அப்படின்னு ஒரு 4 பேர் 5 பேர் சேர்ந்த ரகசியம் பேசுறாங்கன்னா, அந்த சபையில் உள்ளவர்கள் இந்த ரகசியத்தை பாதுகாப்பது கூடாது. சம்பந்தப்பட்ட நபரை சந்தித்து இந்த மாதிரி ஒரு திட்டம் போடுறாங்க, உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
என்று அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தி விட வேண்டும். அப்ப சஃப்கு தமின் ஹராமின், அநியாயமாக ஒருவரை கொலை செய்வதற்காக ரகசிய திட்டம் தீட்டினால் அதை வெளிப்படுத்துவது அவசியம். இரண்டாவதா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபர்ஜுன் ஹராமுன், விபச்சாரம் சம்பந்தப்பட்ட ரகசியம். ஒரு பெண்ணை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று விபச்சாரம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு 4-5 பேர் ரகசியம் பேசுனாங்கன்னா, யார் யார் பேசுனாங்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் இந்த ரகசியத்தை பாதுகாப்பது கூட. சம்பந்தப்பட்ட பெண்ணிடத்தில் சென்று இந்த மாதிரி உன்னை விபச்சாரம் செய்வதற்கு திட்டம் போடுறாங்க, உன்னை உன் கற்பை பாதுகாத்துக்கொள் என்று அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தி விட வேண்டும். அதை பாதுகாப்பது கூட. மூன்றாவதா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இக்திதாவு மாலின் பிகைரி ஹக்கின், அநியாயமாக பொருள்களை அபகரிப்பதற்காக போடப்பட்ட ரகசிய திட்டம். இந்த கடையில போய் கொள்ளை அடிக்கணும், இந்த வீட்டில் போய் திருடணும், இவருடைய பைக்கை ஆட்டம் போடணும், அவருடைய ஆடுகளை திருட வேண்டும். அப்போ பொருளாதாரத்தை திருடுவதற்காக அழிப்பதற்காக ரகசிய திட்டம் போடுவார்களே ஆனால் அதையும் பாதுகாப்பது கூடாது. சம்பந்தப்பட்ட நபரை சந்தித்து உங்கள் கடைக்கு, உங்கள் வீடுகளுக்கு, உங்கள் செல்வத்திற்கு தகுந்த பாதுகாப்பை கொடுங்கள், இது போன்று திட்டம் தீட்டப்படுகிறது என்று ரகசியத்தை வெளிப்படுத்துவது கடமை. இந்த மூன்றை தவிர மற்ற ரகசியங்களை வெளிப்படுத்துவது கூடாது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், ஒருத்தர் தொழுகாமலேயே இருக்கிறார். ஒரு 3 பேர் சேர்ந்து நாளைக்கு போய் அந்த தொழுகாத ஆளை சந்திச்சு தொழுகைக்காண்டி நம்ம தாவா கொடுக்கணும் அப்படின்னு பேசுறாங்கன்னா, இந்த மூவரில் யாரும் ரகசியத்தை வெளிப்படுத்துவது கூடாது. இந்த 3 பேர்ல ஒருத்தர் போய், டேய் நாளைக்கு உன்னை இந்த மாதிரி பார்க்கறதுக்கு 3 பேர் வரப்போறாங்க, நீ வீட்டை விட்டு ஓடிரு, நீ தொழுகாம இருக்கிறனால உன்னை தொழுகைக்காக அழைப்பதற்கு ஆட்கள் வர இருக்கிறாங்க, வீட்டில் இருக்காத, இருந்தாலும் இல்லைன்னு சொல்ல சொல்லு. இப்படி நம்ம அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துவது கூடாது. ஏன்னா நல்லதுக்கு தானே அழைப்பு கொடுக்க போறோம். ஒருத்தர் அதிகமான பொருளாதாரத்தை வச்சிருக்கிறாரு, ஜக்காத்தை கொடுக்கறது இல்லை. ஒரு 4 நல்லடியார்கள் ஒன்று சேர்ந்து ரகசியமாக பேசி நாளைக்கு அவரை போய் சந்திச்சு ஜக்காத்தை பற்றி நாம் எடுத்து சொல்ல வேண்டும், அவரை ஜக்காத்து கொடுக்க வைக்க வேண்டும் அப்படின்னு ரகசியமா பேசுறாங்கன்னா, இந்த 4 பேர்ல ஒருத்தர் கூட ரகசியத்தை வெளிப்படுத்துவது கூட அது அமானிதம்.
அவன் நல்ல விஷயங்களுக்காக ஒரு திட்டம் போடப்பட்டால், ரகசியம் பேசப்பட்டால் அதை பாதுகாக்க வேண்டும். தவறுகளுக்காக வேண்டிய ரகசியம் பேசப்பட்டால் அதை பாதுகாப்பது கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.